ചേസ്തസ് രവീയാതി നാലേ ഇംഗളന്ദ നമ്മെ കാപാത്രം ഏതികളെ സർവേസനാ തങ്ങളെ മഹണ തുഗിയാവയാരിൻ പേരാലേ ആമേൻ ഹല്ലേലൂയ இதோ <laughs> ஆண்டவருடைய

மக்களில் உண்டாகலாது பதில் வார்த்தைகள் விடுதல் பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் you

நம்பிக்கையோடு எடுத்து வைத்துமா என்று வார்த்தைகள் எழுதலாம் அந்தவரையே நீங்கள் காவோ மேல் मंडळा 글로 சேவணம் குயலாவுட்டிர்தால் மாற்றி நம்மை காப்பீயேற்றனம் நாடேய் சமுதாயத்தின் பழிறற்கும் தலைவர்களை மாசிவளி Vivekanand கன்னி முன்னே இருந்து காவோ అరుణாளனரே வேண்டலாம் ஏயோ உமை मंडळांद्रோ சேவணம் குயலாவுட்டிர்தால் மாற்றி

குடும்பத்தினருக்காக உண்டாடுகின்றவர்கள் குழந்தை ஆசீர்வாதத்தாக சுவீகரித்த தம்பதியர்கள் மேலும் நல்லதொரு இடம் அமைய வேண்டும் புதிய நிலம் வாங்க வேண்டும் நிலத்தில் வளமை செலுத்த வேண்டும் உள்ளத்திலும் குடும்பத்திலும் அமைதி தலைக்க வேண்டும் என்று சுவீகரித்த ஒவ்வொருடைய தலைப்பட்ட விண்ணப்பங்களையும் ஒருங்கிணைத்து மன்றாடுவோமாக வீட்டுகளுக்கு அதை பெயர் புயல் போட்டப்பவர்கள் ஆட்சி வருகிறது திருமண வீட்டுகள் போல மண்ணுள்ள

உங்களுக்கு விளையாட்டு உங்களுக்கு மனம் உங்களுக்கு காவலாய் என்று உங்களுக்கு பின்னம் உங்களை ஆசீர்வதிக்க உங்கள் வேண்டும் என்று பாராவது இறைவன் தந்தை மகன் தூய ஆவின் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் தரைவாக ரோட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராவே கடந்து பாடுவோம் இயேசுநாதர் பொம்ப 우리 குடும்பங்களை すいません。<noise> <noise>